அவருக்கு பெயர் V V C R Murugesa Mudaliar. Our trust board chairman. பெரிய பெரிய ஆளெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. நான் பயந்து போய் உள்ள போறேன். என்னுடைய அப்ளிகேஷன் எடுத்து வச்சாங்க, பார்த்தாங்க. நான் அதுல ஒரு வார்த்தை போட்டிருந்தேன், வெரிசிபிகேஷன். வெரிசிபிகேஷன் என்ன? கவிதை எழுதுவது. ஓ, நீங்க காமர்ஸ் படிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு கவிதை எழுத தெரியுமா? கேட்டது V V C R Murugesa Mudaliar, Palani ஆண்டவர் தேவஸ்தானத்தினுடைய சேர்மன், தலைவர். தெரியும். அப்படியா? அப்படின்னா எங்க பழனி ஆண்டவன் மேல ஒரு வெண்பா எழுதுங்கள். இவங்க பழனி ஆண்டவனா? அவளது உரிமைங்க. அந்த புண்ணியவான் பழனி ஆண்டவனுக்கு அள்ளி கொடுத்தவருங்க. சாது சுவாமிகள் காலில் விழுந்து வழிபாடு பண்ணின புண்ணியவான் V V C R Murugesa Mudaliar. அதனால சந்தோஷமா சொல்றார், எங்க பழனி ஆண்டவன் மேல அதுவும் என்ன எழுதணுமா? விருத்தம் எழுதப்படாது, வெண்பா எழுதணும், இலக்கணப்படி இருக்கணும், விருப்பப்படி எழுதப்படாது. நேர எழுதுனா வசனம், மடக்கி எழுதுனா பாட்டு, அப்படின்னு எல்லாம் எழுதப்படாது. இலக்கணப்படி வெண்பா எழுதணும். எங்க பழனி ஆண்டவன் மேல ஒரு வெண்பா எழுதுங்கள். நான் சரி, ஒரு தாள் கொடுங்க. ஒரு தாள் கொடுத்தாங்க. பக்கத்திலே இருந்த மௌன குருசாமி அவரு சொல்றார், ஐயா வெளியில போய் எழுதிட்டு வாங்க. நான் பார்த்தேன், வெளியில போய் எழுதுனா மண்டபத்துல எவனோ எழுதி கொடுத்தது அப்படின்னு நினைச்சிட்டா என்னடா பண்றது? ஐயா தாள் கொடுங்க, இப்பவே எழுதுறேன். ஒரு தாள் கொடுத்தார்கள். அந்த தாளை கையிலேந்தினேன். முருகப்பெருமானுடைய தாளை தலையிலேந்தினேன். நான்கு வரி பாட்டெழுதினேன். அன்பு வளரும், அருள் பெருகும், என்றென்றும் இன்பம் சிறக்கும், எழில் உயரும் தென்பழனி புண்ணிய வேலாயுதனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனைந்திடுவார்க்கு இன்று. முருகனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனையக்கூடியவருக்கு இதெல்லாம் கிடைக்கும். அன்பு வளரும், அருள் பெருகும், என்றென்றும் இன்பம் சிறக்கும், எழில் உயரும் தென்பழனி புண்ணிய வேலாயுதனை போற்றி தமிழ் பாடல் எண்ணி புனைந்திடுவார்க்கின்று. அவ்வளவுதாங்க, இன்டர்வியூ முடிஞ்சு போச்சு, நீங்க போகலாம்ட்டாங்க. அக்கௌண்டன்சில கேள்வி இல்லை, மெர்கன்டைல மெர்கன்டைல் லாவில கேள்வி இல்லை, அனுப்பிச்சிட்டாங்க. முக்கால் மணி நேரம் பியூன் வர்றான், எல்லாரையும் போக சொல்றாங்க. இந்த கடைசியா போனவரை உள்ள கூப்பிடுறாங்க. நான் தான் கட்ட கடைசி. உள்ள போனா முருகேச முதலியார் ஒரு பார்வை பார்த்தார். ஒரு ஒரு ஒன்னே ஒன்னு சொன்னார், அந்த புண்ணியவான கும்பிடுறேன், நீங்க எழுதின நாலு வரி வெண்பாவுக்காக முருகன் உங்களுக்கு வேலை கொடுக்கிறான்.
நீ படிச்ச எம்காமுக்கு இல்ல, நீ படிச்ச அக்கௌண்டன்சி ஆடிட்டிங் இன்கம் டாக்ஸுக்கு இல்ல, நீ எழுதின நாலு வரி பாட்டுக்கு முருகன் உங்களுக்கு வேலை கொடுக்கிறான். எனக்கு எப்படி இருக்கும்? வெளியில வந்துட்டேன். இருங்க, இப்பதான் முக்கியமான விஷயம் சொல்லி முடிக்க போறேன். சில சில சினிமா படம் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கு. இப்பதான் இன்டர்வல் விட்டுருக்கேன், முடிச்சிருவேன். வெளியில வந்தாச்சா, வேலைக்கு சேர்ந்துட்டேன். ஒரு மாசம் வேலை பார்த்தேன். ஒரு மாசம் முடிச்ச உடனே சம்பளம் தரணும். அந்த காலம் எப்படி தெரியுமா? கவர்ல வச்சு சம்பளம் கொடுப்பாங்க. ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜூலை மாச சம்பளம். ஐம்பத்தி எட்டு வருஷம் ஆச்சு. ரொம்ப பேர் பிறந்திருக்க மாட்டீங்க. அந்த காலம் எவ்வளவு? இருநூத்தி ஐம்பது ரூபா கவர்ல. சரிதான், இன்னைக்கு சம்பளம் தர போறாங்க நினைச்சுக்கிட்டே இருந்தனா பிரின்சிபல் அருணாசலம் கூப்பிட்டார். ஐயா, உங்களுக்கு சம்பளம் இன்னைக்கு கொடுக்க வேண்டாம்னு முருகேச முதலியார் உத்தரவு. எப்படி இருக்கும்? முருகா, கை கட்டினது வாய் கட்டாது போல இருக்கே, என்னடா அநியாயம் பண்ற, நீ சின்ன பிள்ளை விளையாடுவே, இப்படி விளையாடுனா நாங்க தாங்குவோமா முருகா? சாயந்தரம் நாலரை மணி முருகேச முதலியார் காரை போட்டுக்கிட்டு காலேஜுக்கு வந்துட்டார். இந்த காலேஜுங்க, இந்த இடமுங்க மறக்க முடியாது. வந்துட்டார். ஷ்ரைன் ஹால், அதுக்கு முன்னால உட்கார்ந்தார். இந்த புது வாத்தியாரை கூப்பிடு. நான் தான் புது வாத்தியார். போனா பையில இருந்து என்னமோ எடுத்தார், கொடுத்தார். என்ன தெரியுமா? முருகனுடைய ராக்கால சந்தனம். முருகப்பெருமானுக்கு நெஞ்சில வைக்கிறாங்களே அந்த ராக்கால சந்தனம் முருகேச முதலியார் எடுத்து என் கையில கொடுத்து சாப்பிடுன்னார். அன்னைக்கு சாப்பிட்டேன். உலகம் பூரா இன்னைக்கு வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்கிறேன். யாரு போட்ட பிச்சை? முருகன் போட்ட பிச்சை. அப்புறமா கவரை வாங்கி என் கையில கொடுக்கிறார். அன்னைக்கு முருகன் கொடுத்த கவர், அன்னைக்கு முருகன் போட்ட அந்த ராக்கால சந்தனம். நான் உலகத்துல பல நாடுகள் போயிருக்கிறேன், எல்லா இடத்திலையும் சுத்தி இருக்கிறேன். அப்ப வயசு கம்மி, இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயசு. இன்னைக்கு வரைக்கும் முருகப்பெருமான் என் தோள்ல உட்கார்ந்து விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகாயனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வடிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே என்று பாட வைத்திருக்கிறான். ஒன்னே ஒன்னு சொல்லி முடிக்கிறேன். முருகன் நமக்கு செய்திருக்கக்கூடிய நன்மைகளுக்கு நாம் நம்முடைய உடம்பு தோலை செருப்பாக தைத்து அவன் காலில் போட்டால் கூட பத்தாது.
சரிதானா? அவ்வளவுதான், நேரம் ஆயிப்போச்சு. எல்லாருக்கும் நன்றி. அடுத்த கூட்டத்தில் கூப்பிட்டா கொஞ்சம் நேரம் கொடுங்க என்பதை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் மிக சிறப்பாக ஒன்னே ஒன்னு சொல்லிப்படுறேன். இத்தனை காலமா எத்தனையோ அறநிலையத்துறை அமைச்சரை பார்த்தோம், அவங்க செய்யாத ஒரு காரியத்தை ஒரு லட்சம் பேரை கூப்பிட்டு முருகா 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 முருகான்னு சொல்ல வச்ச புண்ணியம் ஐயா சேகர் பாபு அவர்களை சேர்ந்தது. என்னையும் ஒருவனாக்கி இரும் கடல் சென்னையில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து நெஞ்சத்தே நின்று நிறைவு தரும் மீனாட்சி தஞ்சமலர் சேவடிக்கு கைகூப்பி தெண்டனிட்டு மேடையில் இருக்கக்கூடிய சான்றோர்கள் எல்லோரையும் வணங்கி இந்த உரையை பழனியாண்டவன் திருவடிகளில் சமர்ப்பணமாக்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
எப்பேற்பட்ட அருள் அனுபவம் என்பதை பார்த்தீர்களா? ஐயா அவர்கள் பேசுகிற பொழுது உண்மையிலேயே நம் அனைவருடைய கண்களும் ஆனந்த கண்ணீரில் ததும்பியது என்றுதான் சொல்ல முடியும். கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி முருகப்பெருமான் எனக்கு வேலை கொடுத்தாருன்னு சொன்னார். அதே போல அந்த முருகப்பெருமான் என்ன நினைச்சிருக்கிறார், அறுபது ஆண்டுகள் கழித்து இந்த இடத்திலே எனக்கு ஒரு மாநாடு நிகழும், அந்த மாநாட்டிலும் நீங்கள் தான் பேச வேண்டும் என்பதற்காக அறுபது ஆண்டுகளுக்கு முன்னரே வேலை தந்திருக்கிறார் முருகன் என்று சொல்லி, அடுத்தபடியாக ஒரு ஊரை சொன்னா நம்ம எல்லாருக்கும் அந்த ஊர்ல இருக்கிற கடவுள் தெரியும். பழனி அப்படின்னா முருகன் இல்லையா, மதுரை அப்படின்னா மீனாட்சின்னு. ஆனா மலேசியான்னு வெளிநாடு சொன்னா கூட இன்னைக்கு எல்லாரும் முருகன் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் என்பது பத்துமலை முருகனுடைய முருகப்பெருமானுடைய திருக்கோயிலாகும். அந்த Pathumalai Tan Sri Dato doctor R Nataraja அவர்களை.